ஒரு லோ பட்ஜெட்ல சாதா டாடா ஏஸ் தேடுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம், அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டி ரொம்ப நாள் இருக்காது, ஆல்ரெடி போட்ட சாதா வண்டி எல்லாமே போயிடுச்சு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம், அதுவும் வந்து நெகோசியபிள் தான். மீன் பால் ஓட்டுறதுக்கு வந்து ஏசி வண்டி கேட்குறீங்க, ஸோ அவங்களுக்காகவே இந்த வாட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு ஆறரை ஆறே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு விற்கிற வண்டி நம்ம வந்து வெறும் அஞ்சு தொண்ணூத்தஞ்சு தான் கேட்குறோமே. இன்ட்ரால வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி பாக்குறீங்கன்னா நம்ம கிட்ட வந்து வண்டி அவைலபிளா இருக்கு. ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம், அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கா கண்டெய்னர் பாடி கட்டியிருக்காங்க. ஒரு லேட்டஸ்ட் வண்டியில ஒரு கம்பெனிக்கு ஓட்டணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்ல இருந்து கிஷோர் பேசுறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜ் ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து குறைஞ்ச விலையில இருந்து அதிக விலை வரைக்கும் வண்டிங்க இருக்கு. நம்ம கிட்ட Tata Ace, Dost, Intra, Bolero pickup, puff container வண்டிங்க எல்லா மாடல்லையும் நம்ம கிட்ட வண்டிகள் இருக்கு. என்ன வண்டி வேணாலும் நேர்ல வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். நம்ம கிட்ட all over the Tamil Nadu loan option இருக்குது. வண்டிங்களும் வந்து உங்களுக்கு எடுத்தா எந்த செலவும் இருக்காது. ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு நல்ல வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நல்லா பெஸ்ட்டா என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பப்பு கண்டெய்னர் வண்டி. ஏசி ரன்னிங்ல இருக்கிறதுக்காகவே இந்த வண்டி வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கோம். வீடியோல ஃபுல்லா காட்டுறேன் பாருங்க. நிறைய பேர் வந்து மீன் பால் ஓட்டுறதுக்கு வந்து ஏசி வண்டி கேட்குறீங்க, ஸோ அவங்களுக்காகவே இந்த வாட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். ஏசி வந்து பக்கா ரன்னிங் கண்டிஷன்ல இருக்கு, நல்லா கூலிங்கும் ஆகுது. ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கு வண்டி சுற்றி அந்த வீடியோவை காட்டுறேன். உள்ள பாருங்க, ஏசி வந்து ரன்னிங் கண்டிஷன்ல இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது, வண்டி எடுத்தா அப்படியே ஓட்டலாம். இப்போ இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால், மீன், சிக்கனு, ஸோ அந்த மாதிரி வந்து பெரிஷபிள் ஐட்டம், அதாவது கெட்டு போகக்கூடியாத பொருள்கள் எல்லா பொருளுமே இதில் ஏற்றலாம். ஸோ உங்கள் ஏசியும் நல்ல கண்டிஷனில் இருக்கறனால எந்த ஒரு வேலைப்பாடும் கிடையாது வண்டியில். ஒரு தோஸ்தில் வந்து ஒரு ஏசி வண்டி, அதாவது பஃப் கண்டெய்னர் வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். என்கிட்ட வந்து இதே மாதிரி ஏசி வண்டியும் இருக்கு, நான் ஏசி வண்டியுமே இருக்கு. பஃப் கண்டெய்னரு தோஸ்தில் இருக்கு, டாடா ஏஸ்ல இருக்கு, மெகா எக்ஸல்ல இருக்கு. மூணு மாடல்லையுமே வந்து எனக்கு வந்து பஃப் கண்டெய்னர் இருக்குது. எந்த வண்டி வேணாலும் நேர்ல வாங்க, வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. நிறைய பேர் வந்து டாடா ஏஸ்ல சாதா வண்டி கேட்குறீங்க, லோ மாடல். ஸோ அதுக்காகவே இந்த வாட்டி வந்து இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இதுக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம், அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபாய் வரைக்கும் கூட இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து இன்ஜினு, பாடி, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்ல சாதா டாடா ஏஸ் தேடுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டாடா ஏஸ்ல கோல்டு சாதா வண்டி. நிறைய பேர் வந்து சாதா வண்டி கேட்குறீங்க டாடா ஏஸ்ல. ஸோ அவங்களுக்காகவே இந்த வாட்டி இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து எந்த ஒரு வேலைப்பாடுமே கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி தரோம். வண்டி வந்து நீட் அண்ட் கிளீனாக இருக்குது. இந்த வண்டி ரொம்ப நாள் இருக்காது. ஆல்ரெடி போட்ட சாதா வண்டி எல்லாமே போயிடுச்சு. ஸோ இப்போ இருக்கிறது சாதா வண்டி, லேட்டஸ்ட் வண்டி இந்த வண்டி தான். ஸோ இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு லோனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் ஆப்ஷன் கூட வரும். சென்னையாக இருந்தீங்கன்னா ஃபுல் லோன் ஆப்ஷன் வந்துடும். வண்டியில் தொட்டி, பாடி, டயரு, இன்ஜினு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு சாதா வண்டி, லேட்டஸ்ட் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி கட்டிருக்கு. நாலு டயருமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்குது. இன்ஜினும் பக்கா கண்டிஷன்ல இருக்குது. ஒரு லோ கிலோமீட்டர் ஓன லேட்டஸ்ட் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர். இதுக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மார்க்கெட்ல வந்து இந்த வண்டி வந்து அஞ்சரை லட்ச ரூபா, அஞ்சே முக்கால் லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து சென்னையா இருந்தா உங்களுக்கு வந்து லோனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு எண்பது நாலு தொண்ணூறு லோனே வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர் மாடல். இந்த வண்டி வந்து ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியிலேயே வந்து பாத்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியர், டயர் எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒரு நல்ல வண்டி வேணும், உங்களுக்கு செலவில்லாத வண்டி வேணும்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு போல்டு தோஸ்து. நிறைய பேர் வந்து அஞ்சு போல்டில் தோஸ்து கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அஞ்சு போல்டில் இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாற்பது தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். சென்னையில் இந்த வண்டி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டே பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கா ஆறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம வந்து கம்மியாக தான் விற்கிறோம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுமோ கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு இருபது வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில தொட்டி, பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு நல்ல வண்டி தோஸ்தில் பார்க்குறீங்கன்னா, அஞ்சு போல்ட்டு பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்தில் அஞ்சு போல்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். நிறைய பேர் வந்து லேட்டஸ்ட்டில் சென்சார் இல்லாத வண்டி கேட்குறீங்க. பிஎஸ் சிக்ஸ் இல்லாமல் இது பிஎஸ் ஃபோர் டைப்பு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சென்சார் இஷ்யூலாம் வராது. ஸோ வண்டி வந்து பைப் பாடி கட்டியிருக்கு, எந்த ஒரு வேலைப்பாடுமே கிடையாது வண்டியில். வண்டியில் தொட்டி, பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு தொண்ணூத்தஞ்சு தான் கேட்குறோம். மார்க்கெட்டில் வந்து இந்த வண்டி வந்து ஆறு லட்ச ரூபா, ஆறே முக்கால் லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் இந்த வண்டி விற்கிறாங்க. ஸோ சாதா வண்டி ரொம்ப டிமாண்டில் போயிருக்கு. அதுவும் அஞ்சு அஞ்சு போல்ட் வண்டி. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐம்பது, அஞ்சு அறுபது வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு போல்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை, ஆறே முக்கால் லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டி நம்ம வந்து வெறும் அஞ்சு தொண்ணூத்தஞ்சு தான் கேட்குறோமே. ஸோ நேரில் வந்து வண்டி பாருங்க, ரேட்டு முன்ன பின்ன கூட அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு நல்ல வண்டி தோஸ்தில் அஞ்சு போல்ட் வண்டி பார்க்குறீங்கன்னா இப்போ சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசில் அவைலபிள் இருக்குது. All over the Tamil Nadu loan ஃபெசிலிட்டியாக நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா வீட்டன் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரெஜிஸ்டர். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு மூணு மூணு ஐம்பது மூணு எண்பது வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நல்லா பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு இன்ட்ரால வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி பார்க்குறீங்கன்னா நம்ம கிட்ட வந்து வண்டி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம கிட்ட இந்த வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயரு, பாடி, இன்டீரியரு, இன்ஜினு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா கண்டெய்னர் பாடி கட்டியிருக்காங்க. ஸோ ஒரு வந்து ஒரு லேட்டஸ்ட் வண்டியில் ஒரு கம்பெனிக்கு ஓட்டணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனரில் இருக்கிறதுனால கிலோமீட்டரும் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்கு. அதே மாதிரி ரெண்டு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுக்குறோம். இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து நாலு டயருமே புது டயர் வந்து நம்ம போட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாற்பது கேட்குறோம். அதுவும் வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துறேன். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நாலு ஐம்பதுக்கு ஃபினான்ஸே வாங்கி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தால், வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம்.